அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, நாமக்கல் மாவட்டம் பொத்தனூரிலிருந்து. இன்றைய பதிவில் இது 86வது பதிவு. இந்த பதிவில் கலஸ்தரக்காரகன் சுக்கிரனை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஆண் ஜாதகமானாலும் சரி, பெண் ஜாதகமானாலும் சரி, கலஸ்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் ஒரு பெண் ஜாதகத்திலோ ஆண் ஜாதகத்திலோ சுபத்தன்மை பெற்றிருந்தால் இளம் பிராயத்திலே திருமணம் நடந்துவிடும், உடனடியாக திருமணம் கூடி வரும். அதே சுக்கிரன் 6, 8, 12 பகை நீசம் பெற்றோ சேரக்கூடாத கிரகத்தோடு சேர்ந்தோ இருந்தால் திருமணம் லேட்டாகும். அப்படி இளமையில் திருமணம் ஆனாலும் இரண்டுக்கும் மேற்பட்ட தாரமைப்பு ஏற்பட்டுவிடும். அது ஆணுக்கு ஏற்பட்டுவிடும், பெண்ணுக்கு ஏற்பட்டுவிடும். சிலருக்கு திருமணம் ஆகாமல் போகும், சிலருக்கு திருமணம் லேட்டாக கூட ஆகும். அதனால் இந்த சுக்கிரன் வளமும் நலமும் பெற்று சிறப்புடன் இருப்பதற்கான அமைப்புகளை இதற்கு முந்தைய வீடியோவில் 85வது வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இந்த சுக்கிரனால் பல்வேறு பாவக்கிரக இணைவால் பல்வேறு பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் சிக்கல் எல்லாம் ஏற்பட்டு இன்னலும் இடையூறுகளையும் சந்திக்கக்கூடியவர்களுக்கு அது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சித்தர் பாடலோட நம்ம இந்த பதிவை தொடங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சித்தர் பாடல். சுங்கனும் மந்தனும் சுகமாய் தேரிலேற சுந்தரி மணவாழ்வு துயரமே. மணவாழ்வில் மன்னவர் பலர் வருவர், சிறியை நேசிக்க யாசிக்க ஒருவன் கூட நின்று நிலைக்க மாட்டான். பெண்டியர் வாழ்வு பெருந்துயரமே, திருமணம் நடந்தாலும் இவள் அமங்கலியே. முதல் பாடலில் சுங்கன்னா சுக்கிரன், மந்தன்னா சனி. அடுத்து ரெண்டாவது பாடல் பாருங்க. வெண்பாம்பும் சுங்கனும் சுகமாய் தேரிலேற வேந்தன் மகளாயினும் கணவன் மனைவி விதிப்படி வேறு வேறாய் பிரிந்திடுவர்.
மன்னவனே வந்து மாளிகையும் பொன்பொருளையும் கொடுத்தாலும் மாதரசி போதவில்லை என்பாள். நித்த நித்தம் சிந்தை மாறுவாள். நிலையான புத்தி இல்லாதவள். கணவனை புறந்தள்ளி வைத்து கருத்து வேற்றுமையுடன் வாழ்வார். புவியோர்க்கு எடுத்துரைப்பாய். வெண்பாம்புன்னா கேது, சுங்கன்னா சுக்கிரன். இப்போ பாட்டு முடிஞ்சிருச்சு. இப்போது சுக்கிரன் சனி சேர்ந்தால் எப்படி இருக்குன்னு ஒரு முதல்ல ஒரு பார்க்கலாம். ஒரு பெண் ஜாதகத்தில் கலஸ்தரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சனியுடன் சேர்ந்தாலும், அது எந்த லக்கண ராசியாக இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் இல்லை. சுக்கிரனும் சனி சேர்ந்து 6, 8, 12 இருந்தாலும், மற்ற 12 வீடுகளில் எங்கே இருந்தாலும் அந்த பெண்ணின் திருமண வாழ்வு பிழைப்பட்டதாகவே அமையும். முதல்ல விருப்பமில்லாத கல்யாணம் நடக்கும், அப்புறம் விரும்பியபடி நடக்கும், அப்புறம் விரும்பாதபடி நடக்கும். அதனால் இந்த மாதிரி சுக்கிரன் சனி சேர்ந்தாவே அந்த பெண் அனலில் விழுந்த புழு போல் துடிப்பாள். அலைகடலில் சிக்கிய பாய்மர கப்பலைப் போல் தள்ளாடி தடுமாறி கரை சேர முடியாமல் தத்தளித்து நிற்பாள். திருமண வாழ்க்கையில் பார்த்தா அந்த பொண்ணு அழகாக நல்ல லட்சணமாக இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையில் பார்க்குறவங்களுக்கு அது பவராக தெரிஞ்சால் கூட அதுக்கு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஏற்பட்டு போயிடும். வாழ்வு இழந்து வளம் இழந்து போகக்கூடியது. ஒரு சில பெண்களுக்கு கணவர் இறந்து போகக்கூடியது, மறுபடியும் மறுமணம் ஏற்படக்கூடியது, அதுவும் சரியில்லாமல் போகக்கூடியது. இப்படி அந்த திருமண வாழ்க்கைங்கிற அந்த பயணம் இருள் சூழ்ந்ததாகவும் இன்னல் கலந்ததாகவுமே இருக்கும். இப்படி சுக்கிரன் சனி சேர்ந்த பெண்ணுக்கு நேசிக்க யாசிக்க தெரியாத சந்தேக புத்தி உள்ள கணவனே பெரும்பாலும் வந்து வாய்ப்பான். அதாவது பெரும்பாலும் குடும்பத்தை வழி நடத்த தெரியாதவன், பார்க்குறதுக்கு முதல்ல பழகிற போது நல்லவங்களாக இருப்பாங்க. ஆனால் கடைசியில் குடும்பத்தை வழி நடத்த தெரியாதவன், சந்தேக புத்தி உள்ளவன், நுணகாரன், குடிகாரன், இப்படியெல்லாம் வந்து வாய்க்கும். ஒரு சிலர் வந்து ஒரு குழந்தைக்கு தாயாக்கிட்டு ஓடிடுவான், இல்லாட்டி இறந்துடுவான். ஒரு சிலர் வந்து பார்க்குறதுக்கு அழகாக வருவான், அவன் சந்தேக புத்தி உள்ளவன், என் நேரம் அந்த பிள்ளையே நோண்டக்கூடியவன், நுண பேசக்கூடியவனாக வருவான். இப்படி எப்படி பார்த்தாலும் இந்த பெண்ணை சந்தேகப்பட்டே கொள்ளலாம்.
அதனுடைய வாழ்க்கை சீரழிக்கக்கூடியவனாகவே வருவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பெண்ணிடத்தில் அழகு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது. ஆனால் இந்த சுக்கிரன் சனி சேர்ந்த காரணம்தான் கலஸ்தரக்காரகன் சுக்கிரனும் பாவக்கிரக சனியும் சேர்ந்ததுனால அந்த பெண்ணுக்கு இல்லற வாழ்க்கை மருந்தாக வேப்பங்காயாக கசந்து வெந்து நொந்தாகக்கூடிய அந்த எண்ணமும் செயலும் வந்துடுது. இதற்கு ஏதேனும் சாஸ்திரத்தில் வழிமுறை உண்டா என்றால், கட்டிக்கிறவனும் ஒழுங்காக குடும்பம் நடத்த தெரிஞ்சுக்கணும், இந்த பெண்ணும் வர்ற கணவனை அனுசரித்து நடந்துக்க தெரிஞ்சுக்கணும். பெண்ணை அனுசரித்து நடந்தாலும் வர்றவன் அப்படி இருக்க மாட்டான். காரணம் இதுதான். இந்த ஒரு சிலருக்கு 2-3 தார அமைப்பு ஏற்பட்டு பிரிஞ்சு போகிறது, வம்பு வழக்கு போகிறதெல்லாம் இதுதான் காரணம். அதனால இதுக்கெல்லாம் பல சாஸ்திர விதிமுறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அதுக்கு உண்டான அந்த பதிலை நான் சொல்லுவேன். அடுத்து சுக்கிரன் கேது சேர்ந்து ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தால் அது எங்கே இருந்தாலும் சரி, இந்த பாருங்கள், இந்த ரெண்டாவது கட்டத்தில் பாருங்கள், சுக்கிரன் கேது ஒரு 6 கட்டத்துலேயும் சுக்கிரன் சனி ஒரு 6 கட்டத்துலேயும் போட்டிருக்கேன். சும்மா உங்களுக்கு பார்க்கிறதுக்காக போட்டிருக்கேன். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இப்போ சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் தான் நிகழும். அதே மாதிரி மொதல் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி 7ல், சுக்கிரன் 12ல், 4 குடையும் சூரியனோட சேர்ந்த அஸ்தங்கம், 7ஆம் இடத்து சந்திரன் 6ல். இதெல்லாம் இந்த பெண்ணுக்கும் அந்த கணவரோட வாழ்கிற யோகம் இல்லை. ஒரு குழந்தையோடு விட்டுட்டு ஓடிட்டான், என்றைக்குமே வாழ்கிற யோகம் இல்லை. இது மாதிரியெல்லாம் பார்த்தோன்னே சொல்லலாம். இப்போது இந்த சுக்கிரன் கேதை பற்றி நம்ம பார்க்கலாம். சுக்கிரன் கேது சேர்ந்து ஒரு பெண் ஜாதகத்தில் 12 வீட்டில் எங்கே இருந்தாலும் சரி, 6 8 12 மறைஞ்சாலும் சரி, நீசம் வகை பெற்றாலும் சரி, சீக்கிரம் திருமணம் ஆகாது. அப்படி திருமணம் ஆகியிருந்தாலும் பிரிஞ்சு இருப்பாங்க. அப்படி சேர்ந்து இருந்தாலும் கருத்து வேறுபாடோடே இருப்பாங்க கணவன் மனைவி. காரணம், இந்த சுக்கிரன் வந்து நல்ல புத்தி கொடுக்கக்கூடியவன், இந்த கேது வந்து கெடுக்கக்கூடியவன். அப்போ இந்த சுக்கிரனோட கேது சேர்ற போது இந்த பெண்ணை மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு எந்த நேரமும் பண்ணிவிடுவான். திருமணம் ஆகிட்டா தான் கணவன் சரியில்லைன்னு ஒரு பிரச்சனை, சம்பாதிக்கலைன்னு ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, எவ்வளோ கொடுத்தாலும் இந்த பொண்ணு, இந்த சுக்கிரன் கேது சேர்ந்த பெண்ணுக்கு எவ்வளோ வந்தாலும் அது மலையளவு வந்தாலும் இது பத்தலைங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மனநிறைவே ஏற்படாது. அதுக்கு தகுந்தாற் போல தான் அந்த கணவன்லாம் வந்து அமைவான்.
பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரிவினை, ஒரே வீட்டில் இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, ஒரே வீட்டில் சண்டை சச்சரவு பண்ணிக்கிறது, பிள்ளைக்குட்டி இருக்குன்னு பார்க்காம கூட புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிறது, அப்புறம் மறுபடியும் சேர்றது, மறுபடியும் போகிறது, இப்படியே பார்த்தா அது ஒரு பெரிய சிக்கலாகவே போயிட்டுருக்கும். அதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டுருக்கும். கணவனும் திருப்திப்பட மாட்டான், மனைவியும் திருப்திப்பட மாட்டாங்க. கடைசியில் இந்த பிள்ளைங்க தான் பாதிக்கும். இதுக்கு என்ன காரணம்? அந்த சுக்கிரன் கேது சேர்றது தான். இது மாதிரி கிரக அமைப்பு உள்ளவர்கள்லாம் அனுதினமும் குலதெய்வம் நவக்கிரகத்தை வழிபாடு செய்யணும். இதில் சாஸ்திரத்தில் திருமணம் செய்யறதுக்கு எவ்வளோ விதிமுறை இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி யார் கேட்டு செய்கிறா, யார் எந்த சோசியல் ஜாதகம்னா என்னன்னு கேட்குறாங்க இந்த நகர்ப்புறத்துலையெல்லாம். அதனால் அவங்கவுங்க இஷ்டப்படி செயல்படுறாங்க, சிந்திக்கிறாங்க, நடக்கிறாங்க. அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படி ஜாதகம் பார்த்து தான் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க உங்கள் ஆஸ்தான ஜோதிடர் அணுகி இதுக்கு இந்த எப்படி இருக்குது, இந்த கிரக நிலை, இந்த பிள்ளைக்கு எப்படி எல்லாம் கேட்டிங்கன்னா அவர் சொல்லிடுவார். உங்கள் ஆஸ்தான ஜோதிடர் நிச்சயமாக அவர் சொல்லிடுவார். இப்படி இப்படி செய்யுங்கம்மா, இப்படி பண்ணுங்கம்மா, இது நல்லாயிருக்கு, இந்த பையனுக்கு இதை கொடுங்கம்மா, இதை கட்டுங்கம்மா, இது ரெண்டாம் தரமாக கொடுங்க, இது முதல் தரமாக கொடுங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி பெரும்பாலும் கேட்கறதில்ல. ஏன்னா மனிதனோட வாழ்க்கை இயந்திர வாழ்க்கையாக போயிடுச்சு. யாரும் யார் பேச்சையும் கேட்கறதில்ல. பெற்றவங்க பேச்சை பிள்ளை கேட்கறதில்ல, பிள்ளைங்க சொல்கிறது பெற்றவங்க கேட்கறதில்ல, இப்படியே ஆகி போயிடுச்சு. அதனால் தெய்வ அனுக்கிரகத்தால் இப்படி கிரக அமைப்புள்ள பிள்ளைகள் சகோதர சகோதரிகள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கோசரம் நவக்கிரக வழிபாடு சனிக்கிழமை நாளில் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னாவே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் இப்படி கிரக அமைப்பு இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு என்கிட்ட கேட்கலாம். மிக குறைந்த கட்டணம் தான் வாங்கப்படுகிறது. அது யூடியூப் சேனல் பார்த்துட்டு வரவங்ககிட்ட மிக குறைந்த கட்டணம் தான். நேரில் வர்றவங்ககிட்ட ஒரு வேறு இது, யூடியூப் சேனல் பார்த்துட்டு வரவங்கக்கிட்ட குறைந்த கட்டணம் தான் வாங்கப்படுகிறது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க, தொலைதூர மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. குறித்த நேரத்தில் உங்களுக்கு உரிய நேரத்தில் ஜாதக பலாபலன்கள் சொல்லப்படும். மீண்டும் ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.